புத்தகம் சிறகுகளை விரிக்க பயன்படுகிறது. பெண் கையில் இருக்கிற பெண்ணும்.
நான் பேச நினைப்பதெல்லாம்.
வணக்கம். தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு பெற மொழிந்திடுதல் என்றான் பாட்டுப்பாட்டன் பாரதி. ஒரு அருமையான நிகழ்வில் பங்கேற்று மேடையிலே இருந்தும் ஆங்காங்கே அமர்ந்தும் வாழ்த்துக்களை அன்பை பகிர்ந்து கொண்டிருக்கிற, பகிர இருக்கிற அனைவரையும் நான் முதலில் வணங்க மகிழ்கிறேன். நீலாவுடைய எத்தனாவது நூல் இது என்று கேட்டேன். 9 நூல்கள் என்று அவர் சொன்னார். இன்னும் பல நூல்களை அவர் படைக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மிகுந்த கரவொலியால் நீங்கள் அதை அங்கீகரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கரவொலி எழுப்புங்கள் என்று சொல்வது எதற்காக என்றால், எப்போதாவது தான் இப்படிப்பட்ட இலக்கிய விழாக்கெல்லாம் வருகிறது. எனவே இதில் முடிந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். எனவே உங்கள் ஊரை சேர்ந்த மங்களாபுரத்தின் தங்க மங்கையாக மாறி இருக்கிற நீலா அவர்களை மிகுந்த அளவு கொண்டாடுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தலைமையேற்றிருக்கிற நிலவன் அவர்களே, நூலை வாசிக்கிற வாய்ப்பு பெற்று அந்த நூல் குறித்து இரண்டை பேச இருக்கிற மரியாதைக்குரிய தங்கமூர்த்தி அவர்களே, ராசி பன்னீர்செல்வம் அவர்களே, தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் வாழ்த்துரை வழங்கி இருக்கிற ரமா ராமநாதன் உள்ளிட்ட நண்பர்களே, புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற அருண் சின்னப்பா அவர்களே, எல்லோரும் சொன்னது போல நீலா அவர்களுடைய படைப்பு மனத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிற அவருடைய வாழ்க்கை துணையிலும் இலக்கிய வாழ்க்கையிலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அவருடைய கணவர் சுபி அவர்களே, அவர் குடும்பத்தை சார்ந்த நண்பர்களே, நீலாவுடைய படைப்பாற்றலை பறைசாட்டி கொண்டிருக்கிற, கொண்டாடி கொண்டிருக்கிற, துணையாக இருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தை சார்ந்த நண்பர்களே, இப்போதெல்லாம் மேடையில் போய் பேசுவதை விட தொகுப்பாளராக போவது மிகுந்த மகிழ்ச்சி என்று நான் தினசரி ஒரு பாடம் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற ராஜா, மைதிலி உள்ளிட்ட எனக்கு முன்னால் வாழ்த்தி பேசியிருக்கிற அனைவருக்கும் நன்றி. அறைக்குள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை தங்கள் பத்திரிகை செய்தி வாயிலாக, வாட்ஸ்அப் செய்தி வாயிலாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து உதவ இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் நன்றி. எனக்கு தெரியும், மேடைகளில் அடைமழையாக பொழிகிறவன் நான். ஆனால் இப்போது வாழ்த்து பன்னீர் தெளிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன். எனவே அந்த எல்லைக்குள் நின்று ஒரு சில வார்த்தைகளை பேசிவிட்டு விடைபெறுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்டுக்கு வால் சின்னதாக இருக்கும், குரங்குக்கு வால் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இவை இரண்டுக்கும் இடையில் அணில் வால் இருக்கும். என்னுடைய பேச்சு அணில் வால் போல் ஒரு சில வார்த்தைகளோடு இருக்கும் என்று முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீலா அவருடைய விழாவிலே கலந்து கொள்வதும் அவருடைய படைப்பாற்றல் குறித்து பேசுவதும் மிகுந்த மகிழ்ச்சி என்கிற ஒரு சிந்தனையோடு தான் நான் நிற்கிறேன். நீல நிறம், நீல நிறம், வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் என்று ஒரு கவிஞன் சொன்னான். நீலாவுடைய அந்த நிறம் எது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். நீலாவுடைய கடந்த புத்தகங்களை எல்லாம் நான் வாசித்திருக்கிறேன், அணிந்துரை தந்திருக்கிறேன், தொடர்ந்து அது குறித்தெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். இந்த இரண்டு நூலையும் இனிமேல் தான் நானும் பெற்றுக்கொண்டு வாசிக்க வேண்டும். எனவே அதன் பிறகு அந்த நூல்கள் குறித்தெல்லாம் நான் பேசுகிறேன். இப்போது ஒரு சில வார்த்தைகள் மட்டும் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து என்பதால் இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய மனிதனுடைய உடம்பில் 9 இடங்களில் ஓட்டை இருக்கிறது. அதிலிருந்து வெளியேறுகிற கழிவுகள் எல்லாம் துர்நாற்றம் பிடித்ததாக இருக்கிறது. குறைந்தபட்சம் வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தைகளாவது வாசனை மிக்கதாக இருக்கட்டுமே என்று புத்தர் தெரிவித்தார். எழுதுவதும் யோசிப்பதும் கொண்டாடுவதும் கவிதைகளில் கதையாய் கட்டுரைகளாய் பதிவு செய்வதும் அதற்காகத்தான். எனவே நீலா இன்றைக்கு மிகுந்த ஒரு அடுத்த கட்ட பரிணாமத்தை அடைந்திருக்கிறார். எனவே அதற்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். மேடையில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்றால் எங்களுக்கு சற்றும் தகுதி குறையாதவர்கள் தான் நீங்கள் மேடைக்கு எதிரே இருந்து அவரை பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு மேடைக்கும் வாழ்த்து. அவருடைய நூலின் தலைப்பை வைத்தே சொல்ல போனால் அழகனும் அழகிகளும் நிறைந்திருக்கிறீர்கள். இசங்களின் நாட்டியம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தளவுக்கு நீலா நிஜங்களின் தோழியாக இருந்து பல கட்டுரைகளை தந்தவர். இப்போது இசங்களை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறார். எனவே அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு எழுத்தாளனுடைய வரலாற்றில் அடுத்த கட்ட வளர்ச்சி என்று நான் பார்க்கிறேன். நீலா அவர்களுடைய குறுகிய ஊர்தான் என்றெல்லாம் நண்பர்கள் சொன்னார்கள். நான் இதையெல்லாம் நம்புகிறவன் அல்ல, மிகுந்த தன்னம்பிக்கையோடு வெளிப்படுகிறவன். எனவே நான் சொல்லுகிறேன், தகுதி உள்ளவர்கள் காட்டுக்குள் குடியிருந்தாலும் வந்து விசாரித்து கைகுலுக்கி விட்டு போவார்கள். நீலா அவர்களுக்கு இன்னும் பல விருதுகளும் மேடைகளும் வரட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நான் ஒரு சால்வை போட்டேன், நண்பர்களெல்லாம் சால்வை போட்டீர்கள். பல கூட்டங்களில் நான் சொல்வதுதான், ஒரு சால்வை என்பது பல நூல்களால் ஆனது. ஆனால் ஒரு நூல் பல சால்வைகளை பெற்று தரும் என்றால் அது எப்போதும் எழுத்தாளர்களுக்குத்தான். இன்னும் கூட நீங்கள் பாருங்கள், ஒரு நூல் ஆடை தருகிறது, இன்னொரு நூல் அவர் பேசுவதற்கு மேடை தருகிறது. ஆனால் இந்த இரண்டு நூல்களும் அவருக்கு ஆடையையும் மேடையும் குறைவின்றி தரட்டும் என்று நான் என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கிறேன். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு விஷயம்தான், நாடு இன்றைக்கு இருக்கிற சூழல் எப்படி இருக்கிறது என்று தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசிவிட்டு போனார். நான் சொல்லுகிறேன், உலக புள்ளி விவரங்களை எல்லாம் எடுத்து பார்த்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கிற விஷயங்களை எடுத்து பார்த்தாலும் சரி, வாசிப்பதும் யோசிப்பதும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பதால் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால், நீங்கள் இந்த அரங்கத்தை விட்டு வெளியே செல்லுகிற போது இந்த இரண்டு நூல்களின் முடிந்தளவு பிரதிகளை வாங்கி செல்லுங்கள் என்று நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு விழாவுக்கு தலைமை வகித்தார், நூல் வெளியீட்டு விழாவுக்கு. முக்கியமான கருத்து, அவர் எதிரே இருக்கிறவர்களை பார்த்து சொன்னார், வந்திருக்கிற நண்பர்களே, இந்த நூல்களை வாங்கி படியுங்கள், இந்த நூல்களை வாங்கி படியுங்கள், இதை தந்த எழுத்தாளரை தாங்கி பிடியுங்கள் என்று அவர் சொன்னார். நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று நான் வழிமொழிகிறேன். ஏனென்றால் எழுத்து பேச்செல்லாம் தனக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரியே ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டே இருக்கிறான். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா புத்தகம் போட்டான்னா என்னமோ ஒன்று போட்டிருக்கீங்களாம்ல கொடுங்கிறான். அது என்ன மணப்பாறை முறுக்கா உண்டை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? நான் கேட்கிறேன், புத்தகங்கள் என்பது உன்னோடு பேசாத கருத்துக்களை பேச வந்திருக்கிற நண்பன் இல்லையா? சீரகம் செரிக்க பயன்படுகிறது, புத்தகம் சிறகுகளை விரிக்க பயன்படுகிறது. அதனால்தான் புத்தகத்தோடு பேசுங்கள் பேசுங்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரமா அழகாக ஞாபகப்படுத்தினார். அத்தோடு நான் என்னுடைய கருத்தின் நிறைவு பகுதிக்கு வர விரும்புகிறேன். அவருடைய வீட்டை திறந்து வைத்த ஒரு நாளில் நானும் கந்தர்வனும் முத்துநிலவனும் மற்றவர்களும் சேர்ந்து அந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தோம். உள்ளே நுழைந்த உடனேயே அப்போது எங்களை ஆச்சரியப்படுத்தியது என்னவென்றால், இந்த கிராமத்தின் ஒரு மூலையில் கட்டப்பட்டிருக்கிற அந்த வீட்டின் அந்த வாசலில் மகாகவி பாரதி கிரில் ஒர்க்கால் அன்றைக்கு அலங்கரிக்கப்பட்டு கிடந்தார். அப்போதே நான் புரிந்து கொண்டேன், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று சொன்ன பாரதியுடைய வாரிசாக நம்முடைய நீலா இருக்கிறார். பெண் எழுத்து எப்போதும் பேசப்படும், பெண் கையில் இருக்கிற பெண்ணும் பெரிதும் பேசப்படும். நீலா தன்னுடைய அந்த பேனாவை டார்ச்சாக பயன்படுத்தி இருட்டுகளின் மீது வெளிச்சம் பாய்ச்சி இருக்கிறார். நீலா உங்களுடைய இலக்கிய வாசலில் இந்த 9 என்பது சின்னஞ்சிறு புள்ளிகள் தான். இன்னும் 18, 36, 62 என்று நீங்கள் புள்ளிகளை போடுங்கள், கோலங்களாக இணையுங்கள். உங்களின் வெற்றி விழா கொண்டாட்டம் இதைவிட ஒரு பெரிய திடலில், இதைவிட மக்கள் அரங்கத்தில் நடக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். புலிப்பாய்ச்சலோடு புறப்படுங்கள், புத்தகங்களை மக்களிடத்தில் கொண்டு போங்கள், எல்லோரிடமும் இந்த செய்தியை பரப்புங்கள். நீலா என்கிற ஒரு அருமையான ஒரு தோழி புதுக்கோட்டையின் ஒரு சின்னஞ்சிறு கிராமத்திலிருந்து புறப்பட்டு விராலிமலை தொடங்கி புதுக்கோட்டையில் விரைந்து கிடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் அழகான தமிழில் பதிவு செய்திருக்கிறார். அவர்களை கொண்டாடுவதுதான் இனி வருகிற தமிழ் சமூகத்துக்கு பிழைப்பு என்று சொல்லுகிறார் போல் நீங்கள் வளர வேண்டும் என்று வாழ்த்தி, நிகழ்வின் வெற்றிக்கு உழைத்திருக்கிற அனைத்து நண்பருடைய வேர்வை துளிகளையும் தொட்டு என் நெற்றிக்கு பொட்டாக இட்டுக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். வாழ்க நீலா, வளர்க அவருடைய படைப்பாற்றல், வெல்க அவருடைய சாதனை.